தலை தூக்கியிருக்கும் கொலை கலாசாரம் தேசிய பாதுகாப்புக்கு இது அச்சுறுத்தல், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் குற்றச்சாட்டு என்பதான செய்தியாக நாங்கள் இதனை அவதானிக்கலாம். தினகரன் பத்திரிகையில் இந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. நாடெங்கும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரிப்பு, கட்டுப்படுத்த அரசிடம் சஜித் கோரிக்கை என்பதாக தினகரன் பத்திரிகையும் இந்த செய்தியினை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது. நாட்டில் கொலை கலாசாரம் தலைதூக்கி வருகிற நிலையில் அதை தடுக்க முடியாமல் அரசாங்கம் மௌனம் காத்திருக்கும் போது தேசிய பாதுகாப்புக்கு பாதிப்பில்லை என எவ்வாறு கூற முடியும் என்பதே எதிர்க்கட்சித் தலைவருடைய கேள்வியாக இருக்கிறது. புலசிங்கள பிரதேசத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். நாட்டு மக்கள் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் வாழ்வதற்கும் தமது அன்றாட வாழ்க்கையை பாதுகாப்பான முறையில் கழிக்கவும் ஏற்ற சூழலை உருவாக்கி தர வேண்டியது நாட்டை ஆளும் அரசாங்கத்தினுடைய கடமை என்பதுவே அவருடைய கருத்து. இந்த நாட்டில் பயங்கரமான சூழ்நிலை உருவாகி கொலை கலாச்சாரம் தலைதூக்கி இருக்கிற இந்த வருட ஆரம்ப கால பகுதிக்குள் மட்டும் அதிகளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. இதனால் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. அச்சமின்றி வீடுகளுக்குள் நுழைந்து துப்பாக்கிச்சூடு நடத்தும் நிலை என்று காணப்படுகிறது. வீதிகளில் சுதந்திரமாக நடமாடக்கூடிய முடியாத நிலை நாட்டில் வந்திருக்கிறது. வர்த்தகர்கள், தொழில் வல்லுநர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் என சகலருக்கும் துப்பாக்கிச்சூடு நடத்தும் நிலைக்கு நாடு தற்போது வந்திருக்கிறது. தொடர்பில் பாராளுமன்ற சபை அமர்வுகளிலும் வெளி வெளியிலும் கேள்வி எழுப்பினால் இது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் அல்ல என அரசாங்கம் தெரிவித்து வருகிறது.
ඔබතුමාලාව අපි මතක් කර දෙන්න කැමති ජනතා විමුක්ති පෙරමුණ. ඔබ ප්‍රතිපාදන දුන්නත් එකයි නැතත් එකයි.
நாட்டில் கொலை கலாச்சாரம் தலைதூக்கி வருகிற நிலையில் அதனை தடுக்க முடியாமல் அரசாங்கம் மௌனம் காத்திருக்கும் போது தேசிய பாதுகாப்புக்கு பாதிப்பில்லை என எவ்வாறு கூறுவது என்பதில் பிரச்சனைகள் காணப்படுகின்றன.
මේ රටේ ජනතාව පළාත් පාලන ආයතනවල බලය ලබා දෙන්නේ සමගි ජන බලවේගයට.
இந்த அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் அங்கத்தவர்கள் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் வகுப்புகளை நடத்துவதற்கு கூட முயற்சித்தார்கள்.
එසේ ලබා දෙනකොට අපි වගකීමෙන් ප්‍රකාශ කරනවා ජනතාව බලාපොරොත්තු වෙන විශිෂ්ට ජනතා සේවාව ඉෂ්ට කරන්නට මුදල් තිබ්බත් එකයි මුදල් නැතත් එකයි අපි සූදානම් කියන එක මම ඔබ සියලු දෙනාටම කියන්න කැමතියි.
ஆன போதிலும் தற்போதைய ஆட்சியாளர்கள் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் டியூஷன் போக வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. சட்டத்தை விட தற்போது தோட்டாக்கள், கத்தி, வெடிகுண்டு என்பன வென்றிருக்கின்றன. இவ்வாறு ஒரு நாட்டை நடத்த முடியாது. சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரச்சனையை அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும்.
මම ඔබට පැහැදිලිව කියන්න කැමතියි.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும்.
මේ පළාත් පාලන.
குழந்தைகள், பெண்கள், தாய்மார்கள் என குடிமக்களுக்கு நாட்டில் பாதுகாப்பு இல்லை என்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் இந்த கருத்தினை இவ்வாறு முன்வைத்திருக்கிறார்.